இரட்டை கொலை செய்தி வருது, கள்ளச்சாராயன்ட்டு. இந்த வீடியோலாம் வந்திருக்கு. அவங்க அம்மா அழுவுது, சாராயத்தை பற்றி கேட்டால் இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. இது இந்த பக்கம், இது இந்த செய்தி நியூஸ் டிவியில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் சிஎம் வந்து ஷூட்டிங் எடுத்த வீடியோவை போட்டுட்டு.
அந்த வீடியோல வந்து எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்ற வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த வயது வாலிபர்கள்
முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை
அவங்களுக்கு அப்பா இல்லையா?
அவங்களுக்கு இல்லை, நீங்க அவங்களுக்கு அப்பா இல்லையா?
என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே.
அப்போ
இல்லைம்மா, நான் இன்னொன்று கேட்குறேன். உலகத்திலேயே வந்து பெத்த பிள்ளைய தலைவரேன்னு கூப்பிட சொல்கிறதும் ஊரில் இருக்கவனெல்லாம் அப்பான்னு கூப்பிட சொல்கிற முதல் குடும்பம் இந்த குடும்பம் தான் எனக்கு தெரிஞ்சு.
அவர்களை ஒரு
கலைஞர் அவர்களை வீட்டில் யாரும் அப்பான்னு ரெஃபர் பண்ண மாட்டாங்க. தலைவர் இவரே தான் தலைவர்னு தான் சொல்லுவார். ஒரு உதயநிதி அவர்கள் பேசும்போது பாருங்கள், தலைவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க, கவனிச்சிருக்கீங்களா? அப்பான்னு சொல்ல மாட்டார். ஏன்னா வாரிசு அரசியல்னு ஆயிடுமா அது, எனக்கும் தலைவர் அவர் அப்படின்றார். ஆனால் இவர் வீடியோவில் உட்காந்துக்கிட்டு எல்லோரும் என்னை அப்பா என்று அழைக்கும் போது பெருமிதமாக இருக்கிறது.
கள்ளச்சாராய அப்பா.
அம்மா ஆமையா, சாராயப்பா கஞ்சா அப்பான்னு தான்ப்பா சொல்ல முடியும்.
இல்லை, அப்படிதான் சொல்லுவான்.
ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி சேப்பாக்கத்தில் கஞ்சா விற்பனை தட்டி கேட்டதுக்காக பாக்ஸர் பையன் ஒருத்தன் வெட்டி கொல்லப்பட்டான், ஞாபகம் இருக்கா?
வெட்டி கொண்டாமா வட சென்னையில்.
வட சென்னை, இங்கே திருவல்லிக்கேணி
ஆமாம், பாக்ஸர் அவன்.
பாக்ஸர் இல்லைங்களா? இப்படி நடந்துகிட்டு இருக்கு.
ஸ்டேட் லெவலில் காம்படிஷனில் கலந்துக்கிற பையன் அவன்.
குறைந்தபட்சம் எரிகிற எண்ணெய் நெருப்பில் எண்ணெய் அள்ளி ஊற்றாமல் இந்த மாதிரி வீடியோ வெளியிடாமல் இருக்கலாமா? எவ்வளவு மோசமாக போயிட்டுருக்கு லாண்ட் ஆர்டர். நான் லியோ உங்களுக்கு நினைவு இருக்கும், மாலதி லேட்டாக தான் வந்தாங்க. எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் இந்த ஆஃபீஸரை நம்புனீங்கன்னா மொட்டை சேர்ந்து கூட்டு போயிடாம சொல்லிட்டு இருக்கேனா இல்லையா?
ஆக்சுவலாக நீங்கள் முதல் முறை திமுக ஆட்சிக்கு முதல் முறை சிறைக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, நாம் வந்து இதே கள்ளச்சாராய டாப்பிக்கில் பேசியிருந்தோம். எங்கே பேசியிருந்தோம்னா வேற ஒரு ஆஃபீஸில் பேசிகிட்டு இருந்தோம். அப்போது திரும்ப வந்து சிறையிலேருந்து வெளில வந்தீங்க, அப்போ கள்ளச்சாராயத்தை பற்றி பேசுகிறோம். இப்போ மூணாவது முறை பேசுறது, இந்த மரணம் வந்து மூணாவது முறை நடக்குது கள்ளச்சாராயம் தொடர்பாக.
கள்ளக்குறிச்சியிலே வந்து இந்த கள்ளச்சாராயம் தொடர்பா ஏதோ பெரிய பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எஸ்பியோ ஏதோ ஒரு முக்கிய காவல்துறையில இருந்தவர் என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போயிட்டாரு.
அது மாதிரி சம்பவங்களும் கேள்விப்பட்டேன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாமா?
இல்ல போலீஸ்க்கே தெரியுது, அப்ப இது மேலிடத்துக்கு போயிருக்காதா?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க மாலதி, லோக்கல் போலீஸோட நாலேஜ் இல்லாமல் நீங்கள் இது போன்ற சேல்ஸ் பண்ண முடியாது.
ஆமா, அது கள்ளக்குறிச்சியிலே வந்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலயே வித்தாங்க.
கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்காங்க, நீங்கள்
சரி, ஆக்சுவலாக அந்த ஏரியாவே கருணாபுரம் வந்து ஏரியாவே கோர்ட் இருக்கும், போலீஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாமே இருக்கும்.
அதுக்கு பின்னாடி.